வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் weight loss பண்ணணும் அப்படின்றது ரொம்பவே ஆசையா இருக்கும். சிம்பிளா weight loss பண்றதுக்கு இந்த 10 உணவுகள் இருந்தா போதும், நீங்க ஈஸியா வீட்ல இருந்தே weight loss பண்ணலாம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டியது பார்த்தோம்னா லெமன். லெமன்ல பார்த்தோம்னா விட்டமின் சி, சிட்ரிக் ஆசிட் இதெல்லாம் நிறைய இருக்கு அப்படின்றதுனால வெயிட் லாஸ்க்கு லெமன் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். ஹாட் வாட்டர்ல ஹாஃப் ஸ்பூன் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல கொஞ்சம் ஹனி சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா மெட்டபாலிசத்தை நல்லா ஒருங்கிணைச்சு தேவையில்லாத கொழுப்புகளை கரைச்சி நம்ம வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி லவங்கப்பட்டை, நம்ம மூதாதையர்கள் நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த பிரியாணிலலாம் லவங்கப்பட்டை பட்டை யூஸ் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. இப்ப நம்ம மாமிச உணவுகள்லாம் சாப்பிடும்போது கண்டிப்பா அந்த பட்டை யூஸ் பண்ணி சாப்பிடுவோம். ஏன்னா தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் அது கரைச்சி நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால இந்த லவங்கப்பட்டையை பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு ஹாட் வாட்டர்ல ஒரு அரை ஸ்பூன் லவங்கப்பட்டை பவுடரை போட்டுட்டு அதுல கொஞ்சம் ஹனி மிக்ஸ் பண்ணி நம்ம எம்டி ஸ்டொமக்ல குடிச்சிட்டு வந்தோம்னாலும் நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்புகள் கரையிறத நம்ம பார்க்கலாம். அது மாதிரி வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோன்னா அந்த வெந்தய தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரலாம். அதுக்கு பிறகு இருக்க வெந்தயத்தை நம்ம மென்னோ இல்லை முழுங்கியோ கூட சாப்பிடலாம். இது வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கு. ஸோ இது கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கலை சரி பண்ணும். அது மாதிரி இந்த ஃபைபர் வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி ஆப்பிள்ல வந்து பிக்டின் அப்படின்ற ஃபைபர் இருக்கு. ஸோ ஆப்பிள் நிறைய கன்சியூம் பண்ணும்போது நமக்கு வந்து weight loss கிடைக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம ஒரே ஒரு ஆப்பிள் கூட எடுத்துட்டு வரலாம். அப்படி எடுத்துட்டு வரும்போது எல்லா நியூட்ரிஷனும் கிடைக்கும், நமக்கு வெயிட் லாஸ்க்குமே நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி மார்னிங் வந்து மில்க் டீ அவாய்ட் பண்ணிட்டு க்ரீன் டீ குடிச்சிட்டு வரலாம். க்ரீன் டீல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு, பாலிஃபினால் இருக்கு. ஸோ இது நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி ஏர்லி மார்னிங் வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 10 பாதாம தண்ணியில ஊற வச்சு அது தோலை உரிச்சு சாப்பிட்டு வரலாம். அதுல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. அது கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பிரேக்ஃபாஸ்டாவே நம்ம இந்த பாதாமை சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டுட்டு நம்ம இருந்துக்கலாம். ஸோ அதில் எல்லா நியூட்ரியனும் கிடைக்கும். ஒமேகா 3யும் இருக்கிறதுன்றதுனால கெட்ட கொழுப்பை ஈஸியாக நம்ம உடம்புல இருந்து கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி கொள்ளு சாப்பிட்டுட்டு வரலாம். கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குதிரைக்கெல்லாம் கொள்ளு கொடுப்பாங்க. ஸோ அதிகமாக வெயிட் கெயின் ஆகாமல் தடுக்கிறதுக்கு, நம்ம உடம்புல வந்து மெட்டபாலிசம் நல்லா நடந்து தேவையில்லாத கொழுப்புகள் கரைக்கிறதுக்கு இந்த கொள்ளு நம்ம நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதை நல்லா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு ஹாட் வாட்டர்ல போட்டு கொள்ளை வந்து நம்ம குடிச்சிட்டு வரலாம்.
அது மாதிரி ஆலிவ் விதைன்னு சொல்லக்கூடிய ஃபிளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கலாம். அதில் வந்து சாலிபிள் இன்சாலிபிள் ஃபைபர்ஸ் நிறையா இருக்குது. ஒமேகா 3 ஒமேகா 6 எல்லாம் நிறைய இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ இது நமக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஆலிவ் விதைகளை லைட்டாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதை ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம குடிச்சிட்டு வரலாம். இதை மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ இல்லை ரெண்டு நேரமும் கூட நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அது மாதிரி முருங்கைக்கீரை நம்ம உணவுல அதிகமாக சேர்த்துக்கணும். இதில் நார் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அயன் நிறையா இருக்குது. நம்மளோட மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நம்மளோட ஃபேட்டை குறைக்கிறதுக்கும் இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி நம்ம ஜீரகம், சுடுதண்ணியில ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் இந்த ஜீரக தண்ணியை வெது வெதுப்பான சூடோட நம்ம எப்போதுமே குடிச்சிட்டே இருந்தோம்னா நம்மளோட டைஜஸ்டிவ் ப்ராசஸ் கரெக்டாக நடக்கும். தேவையில்லாத கொழுப்புகள் நம்ம உடம்புல எந்த இடத்துல இருந்தாலும் அது கரைஞ்சு வெளியேறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த 10 உணவுகளையும் நம்ம நான் சொன்னபடி ரெகுலராக ஒன்று காலையில் ஒன்று மதியம் அப்படி ஆல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி கூட நம்ம எடுத்துட்டு வரலாம். இல்லை இது ஒரு நாள் அது ஒரு நாள்னு மாற்றி கூட செஞ்சுட்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு தினமுமே எல்லா உணவுக்கு நம்ம சொன்ன இந்த 10 இதையும் எடுத்துட்டு வரும்போது நல்ல weight loss இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது கூட நம்ம அரை மணி நேரம் உடற்பயிற்சியும் அரை மணி நேரம் வாக்கிங்கும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம மாதம் 5 கிலோ வரைக்கும் weight loss பண்ணலாம். ஸோ ஹெல்த்தியான இந்த வெயிட் லாஸை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் உங்களோட அழகான ஷேப்புக்கு வர்றதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரியான ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.